கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார். ஏன்னா அர்ஜுனனுக்கு குடாகேசன்னு பேர், இவருக்கு ஹிருஷிகேசன்னு பேர் கிருஷ்ணருக்கு. அவனுக்கு குடாகேசன், குடாகானா தூக்கம், தூக்கத்தை ஜெயிச்சவன். ஏன்னா இவர் 700 ஸ்லோகம் பகவத்கீதைய டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டு வர்றார். 100வது ஸ்லோகத்திலேயே நம்ம தூங்கி போயிட்டு இருக்கோம். என்ன சொல்றார்? எவ்வளவு அழகா ராமருடைய கேள்வி. உன்னுடைய சபையில இருக்கக்கூடியவர்களுடைய தூக்கம் அவர்கள் வசத்தே இருக்க வேண்டும். இரவின் பாக்கி பகுதியில், இரவுன்னா ஒரு சாயங்காலம் ஒரு 8-9 மணிக்கு ஆரம்பிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பாக்கி பகுதினா கார்த்தால ஒரு 3 to 6 பிராம முகூர்த்த காலத்துல முந்தின நாள் என்னெல்லாம் வேலை பண்ணிருக்கோங்கிறத கான்டெம்ப்ளேட் பண்ணணுமா அவர்கள். நேத்து என்ன நடந்திருக்கு, சிந்தையன் அர்த்தனை புணம் அபரராத்திரிஷு, ராத்திரியில இருக்கக்கூடிய ரெண்டாவது பகுதியில கஷ்டின் மந்திரயசேன ஏகா கஷ்டின்ன பகுபிகி சகைஹி. நீ வந்து ஒரே ஆள் மேல விருப்பம் செலுத்தக்கூடாது. ஓ, இந்த மந்திரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, மத்தவாளுடைய டிசிஷன் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. சில டிசிஷன்ஸ்க்கு வரத்துக்கு ஊர்பட்ட ஒரு 100 மந்திரியை கூட்டு நீங்கள்லாம் உங்களோட கருத்தை சொல்லும்போது 100 கருத்து வரும். You should know how to keep your advisory council. ஒத்தராவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பேர் இந்த இங்கிலீஷ்ல சொல்லுவா too many cooks spoil the பிராத்தும்பா, அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது.